ஓம் சாய்ராம். இந்த பதிவில் நாம் ஒரு சாய் சகோதரருக்கு பாபா புரிந்த அற்புத அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சகோதரருக்கு அம்மா ஏழாவது படிக்கும்போதே காலமாகி விடுறாங்க. இவங்க அப்பா தான் வந்து இவங்களோட அக்கா, அண்ணன் இவங்க மூணு பேரையும் நல்லபடியாக வளர்த்துட்டு இருக்காரு. அவங்க அப்பாவோட ஆதரவு ஒன்றில் தான் இவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்களோ வேற யாருமே அவங்களுக்கு உதவி இல்லை. அவங்க அப்பாவோட கண்காணிப்பில் இவங்க நல்லபடியாக வளர்ந்துட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. அவங்க அக்காவும் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் வந்து வேலை தேட ஆரம்பிக்கிறாரு. இவர் படிச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற போது ஒரு நாள் காலையில் தூங்கிட்டு இருக்கிறவருக்கு இவருக்கு ஏதோ ஒரு பெரிய சத்தம் கேட்குது. என்னன்னு தெரியாமல் இவர் ஏஞ்சி ஓடி வந்து பார்க்குறாரு. அவங்க அப்பா தூங்கிட்டு இருந்தவர் கீழே விழுந்து கிடக்காரு. இவர் பயந்து போய் சத்தம் போடுறாரு. சத்தம் போடும்போது அவங்க அக்காவையும் அண்ணனையும் கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து தூக்கி விடுறாங்க. அவங்க அப்பாவை தூக்கி உட்கார வைக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு சரியான ஞாபகம் வரலை. வாய்கள்லேருந்து வார்த்தைகள் இல்லை, ஏதேதோ பேசுகிறாரு. அதை பார்த்து இவங்க பயந்துடுறாங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்ட்டு உடனே ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு இது பிரெயின் ஹேமரேஜ் மாதிரி இருக்குது, நம்ம எதுக்கும் சிடி ஸ்கேன் பார்க்கணும், பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாரு டாக்டரு. இவங்க அப்பாவை வீட்டிலேயே வச்சு பார்த்துட்ருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே அவங்க அப்பாவுக்கு ஒன்றும் முடியல, வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவங்க இவங்க அக்கா அண்ணன் மூணு பேர் சேர்ந்து டாக்டர்கிட்ட போகிறாங்க. சிடி ஸ்கேன் பார்க்குறாங்க. சிடி ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து பிரெயின் ஹேமரேஜ் தான் உ உறுதியாகுது. இவங்க ஃபேமிலி டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ கொண்டு போய் பெட்டில் அட்மிட் பண்ணிங்கன்னா உங்களால் செலவுகளெல்லாம் சமாளிக்க முடியாது, அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாரையாவது வர சொல்லுங்கள், அவங்க வரட்டும், நம்ம பேசிட்டு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கூடிய சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வர சொல்லுங்கள், ரொம்ப நாள் கடத்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் அவங்க தாய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க மாமாவை வர வைக்கிறாங்க. அவங்க மாமாவும் அத்தையும் வர்றதுக்கு நாலு நாள் ஆயிடுது. உடனே டாக்டர் பேசுகிறாரு. பேசிட்டு நம்ம சர்ஜரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. இவங்க கிராமத்தில் இருக்காங்க. நகரத்துக்கு போகிறதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் பாபாவே செஞ்சு தர்றதுக்கு அழகாக கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. சர்ஜரியும் பாபாவோட கருணையினால் நல்லபடியாக நடக்குது. இவருக்கு அவங்க அப்பா அப்பா ஒருத்தர் தான் அப்படின்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்களை வளர்த்ததே எங்கள் அப்பா தான், இப்படிப்பட்ட அப்பாவுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு, எதனால் இப்படி கொடுத்தீங்க பாபான்னு பாபா கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கூடவே இருந்து அப்பாவை கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருக்காங்க.
இப்படி நாட்கள் போயிட்டுருக்கு. அவங்க அப்பாவுக்கு ஓரளவுக்கு குணமாகுது. ஆனால் முழுதாக குணமாக மூன்று மாதங்கள் ஆகும்னு டாக்டர் சொல்கிறாரு. அது வரைக்கும் உங்களால் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்க முடியாது, சமாளிக்கிறதுக்கு செலவுகள்லாம் அதிகமாகும், உங்களால் முடியாது, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நலமாயிடுவாருன்னு டாக்டர் சொல்கிறாங்க. தா தாயும் இல்லாத நிலையில் இந்த சின்ன பிள்ளைகள் மட்டும் அப்பாவை ஒரு நம்பிக்கையோடு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுதுங்க. கூட்டிகிட்டு வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துட்ருக்காங்க. இவருக்கு இளையவருக்கு வந்து எக்ஸாம் டைம் ஆரம்பிக்குது. இவருக்கு படிப்பில் கவனம் செலுத்த முடியல. ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அவங்க தா தந்தையாரை நல்லபடியாக கவனிச்சிட்ருக்காரு. அவரும் சீக்கிரமாக குணமாயிட்டே இருக்கார். ஏப்ரல் மாதத்தில் ஓரளவுக்கு நல்லபடியாக குணமாயிடுறாரு. பழைய சுறுசுறுப்போ இல்லை இதுவும் இல்லை, உட உடம்புல ஆரோக்கியமாக வரலன்னா கூட முன்னைக்கு, அதாவது ஒரு மூன்று மாதத்திலே ஓரளவுக்கு அவருடைய தந்தையாருடைய உடல்நலம் பூரணமாக குணமாகிற அளவுக்கு ரெடி ஆயிடுது. மே மாதத்தில் அவங்க அப்பா வேலை செஞ்ச பேங்க்லேருந்து வர்றாரு. அவர் தான் இவங்க அப்பாவுக்கு தேவையான சர்ஜரிக்கான செலவெல்லாம் லோன் மூலமாக வாங்கி கொடுத்துருக்காரு. வீட்டில் வந்து பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு, சரி உங்கள் குடும்ப சூழ்நிலையை கருதி உங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் கருதியும் பக்கத்தில் இருக்கிற ஒரு பிரான்ச்சுக்கே உங்களை மாற்றி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஃபீஸ்க்கு அவருக்கு டிரான்ஸ்ஃபரும் கொடுத்துடுறாரு. ஜூன் மாதத்துலேருந்து அவங்க அப்பா வேலைக்கும் போக ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கு நடுவில் இவரோட எக்ஸாம் ஏப்ரலில் வருது. இவருக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனாலும் இப்போ எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சிடுறாரு. ஜூன் மாதம் வர ரிசல்ட்டில் இவர் நல்லபடியாக தேர்ச்சி பெற்றிருக்காரு. உண்மையிலே இது வந்து பாபாவோட கருணை தான். நான் எதுவுமே படிக்காமல் போயிருந்தா கூட பாபாவோட கருணையினால் நான் நல்ல முறையில் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பாபாவுக்கு இவர் நன்றி தெரிவிக்கிறாரு. அப்பாவை கூப்பிட்டுட்டு டாக்டர்கிட்ட திரும்ப ரிவ்யூக்கு போகிறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நாலு நாள் கழித்து தான் சர்ஜரி பண்ணியிருக்கோம், அதுவும் வீட்டிலே வச்சு தான் நீங்கள் பார்த்துருந்துருக்கீங்க அந்த நாட்களில். அப்படி இருந்தால் கூட உங்கள் அப்பா நல்லபடியாக குணமாயிருக்காரு, ஆப்ரேஷனும் ச வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு, இது பெரிய விஷயம் சொல்லி அவர் டாக்டர் சொல்கிறாரு. இதை கேட்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதிவில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பாபா கோயிலுக்கு போகல, பாபாவுக்கு பூஜை பண்ணல, பாபாக்காக விரதம் இருக்கல, நான் பண்ணது ஒன்றே ஒன்று தான், பாபா கிட்ட உண்மையாக நான் பிரார்த்தித்தேன், உள்ளன்போடு பிரார்த்தனை செய்தேன். பாபா வந்து அந்த பிரார்த்தனையை கேட்டு எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்காரு. எங்களுக்கு நேர்ந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் எங்களது கர்ம வினை தான். ஆனாலும் அவற்றிலேருந்து வெளியில் வர்றதுக்கு பாபாவோட கருணை எங்களுக்கு உதவி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே நம்ம கர்ம வினைகளால் கஷ்டப்பட்டாலும் பாபா கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது அவற்றிலிருந்து வெகு விரைவிலேயே மிக எளிதாக நம்மளை மீட்டு கொண்டு வருவார் என்பது உண்மை. ஜெய் சாய்ராம்.